கதை நேரம்.
மகாபாரத கதைகள். நல்லவர்கள் கெட்டவர்கள். இந்த உலகத்துல யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் அவங்க அவங்களோட சந்தர்ப்பம் பொறுத்தே அது அமையுது. அவங்கள கால சூழல்கள் தான் வெளிச்சம் போட்டு காமிக்கணும். என்னதான் அவங்க அவங்களுக்கு ஏத்தது போல சில நியதிகள் இருந்தாலும் நியாயம் அநியாயம் அப்படின்னு அவங்களுக்கு ஏற்ப அவங்க வகுத்துக்கிட்டாலும் இந்த உலக தராசை பொறுத்த வரைக்கும் பொதுவான நியாயம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுதான் எப்பயும் ஜெயிக்கும். அதோட அடிப்படையில தான் யாரு நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிறது முடிவாகப்படுது. இப்படிதான் தர்மத்தோட தலைவனான பகவான் கிருஷ்ணர் ஒரு நாள் தர்மனையும் துரியோதனனையும் தன்கிட்ட வர சொன்னாரு. அவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல வந்ததும் அவங்கள பார்த்து, இந்த பாருங்க, உங்க ரெண்டு பேருக்கும் நான் இப்ப ஒரு வேலை தரப்போறேன், அத நீங்க ரெண்டு பேரும் நிறைவேற்றி தரணும் அப்படின்னு சொன்னாரு. இத கேட்ட அவங்க ரெண்டு பேரும் அது என்ன வேலை அப்படின்னு சொல்லி பகவான் கிருஷ்ணரை கேட்டாங்க. அப்போ கிருஷ்ணரோ, தர்மா, நீனு இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள ஒரு கெட்ட மனுஷனை என்கிட்ட அழைச்சிட்டு வா அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் துரியோதனனை பார்த்து, துரியோதன, நீனு இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள ஒரே ஒரு நல்ல மனுஷனை என் முன்னாடி கூட்டிட்டு வந்து நிறுத்து அப்படின்னு சொன்னாரு. இந்த ரெண்டு பேரும் பகவான் கிருஷ்ணர் சொன்னதுபடியே அங்கிருந்து புறப்பட்டாங்க. அன்னைக்கு மாலை பொழுதும் வந்துச்சு. ஆனா இந்த ரெண்டு பேருமே யாரையுமே அழைச்சிட்டு வராம வெறுங்கையோட வந்து கிருஷ்ணர் முன்னாடி நின்னாங்க. இவங்கள பார்த்த கிருஷ்ணரோ, என்ன ஆச்சு, ஏன் யாரையும் அழைச்சிட்டு வரல அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு துரியோதனனோ, கண்ணா, இந்த உலகம் ரொம்ப மோசமாயிடுச்சு, ஒருத்தர் கூட நல்லவராகவே இல்ல, நானும் நாள் முழுக்க தேடி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னான். அப்புறம் கிருஷ்ணரோ தர்மன் பக்கம் திரும்பி, நீ சொல்லு தருமா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அவரோ, கண்ணா, இந்த உலகம் எவ்வளவு அழகானது, நான் பார்த்த மனுஷங்க எல்லாரும் அத்தனை நல்லவங்களாக இருக்காங்க, ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஏதாவது ஒரு நல்ல குணம் இருக்கு, கெட்டவங்கன்னு யாருமே இல்ல அப்படின்னு சொன்னான். இந்த ரெண்டு பேரோட பதில கேட்டதும் கண்ணன் சிரிச்சபடியே, தர்மா, துரியோதனா, உங்களோட கண்கள் வழியால இந்த உலகத்தை பார்க்கும்போது உங்களோட மன எண்ணங்கள் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது.
துரியோதனன் மனசுல கெட்ட எண்ணங்கள் நிறைஞ்சிருக்கிறதால அவன் பார்க்கிற மனுஷங்கள் எல்லாரும் கெட்டவங்களாகவே தெரிஞ்சாங்க. அதனால அவனால ஒரு நல்லவனை கூட கூட்டிட்டு வர முடியல. ஆனா தர்மனோ தன்னோட மனசு முழுக்க நல்ல எண்ணங்களையே கொண்டிருக்கான். அதனால அவன் பார்க்கிற மனுஷங்கள் எல்லாருமே நல்லவங்களாக தெரிஞ்சாங்க. அதனாலதான் ஒரு கெட்டவன் கூட அவனோட கண்ணுல படவே இல்லை. அதனால இந்த உலகத்தை நம்ம பார்க்கிற பார்வைகள் எல்லாமே நம்மளோட குணத்தை பொறுத்து தான் அமையுது. நல்ல எண்ணம் கொண்டவர்கள் எல்லாரையும் நல்லவங்கன்னு நினைச்சு ஏமாந்து போறதும் இதனாலதான் அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் சொல்லி முடிச்சாரு. அதனால கவலையே பட வேண்டாம். பாரத போர்ல கடைசியில ஜெயிச்சது தர்மனே. தர்மம் எப்பயும் வெல்லும் அப்படிங்கிறதுக்கு இந்த உலகத்துல பல சாட்சிகள் இருக்கு. சரியா? அவ்வளோதான்.